Hi friends, welcome back to Cook with Raji. இன்னைக்கு நம்ம சேனல்ல நம்ம பார்க்க போற ரெசிபி பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் பிடிச்ச ரொம்ப ரொம்ப பிடிச்ச ரெசிபிங்க ஸ்வீட்டு. ஸ்வீட்லயே பாயாசம்னா பிடிக்காதால் யாருமே இல்லை. ஸோ இன்னைக்கு நம்ம பாயாசம் செய்ய போறேங்க. என்ன பாயாசம்னா அவல் பாயாசம். அவல் நூற்றம்பது கிராம் எடுத்து வச்சிருக்கிறேன். அப்புறம் நூறு கிராம் பாசிப்பருப்பு எடுத்து வச்சிருக்கிறேன். ஏலக்காய், அப்புறம் நெய், முந்திரி பருப்பு, ஸ்வீட்டுக்கு வெல்லம், ஸ்வீட் இல்லாம பண்ண முடியாதுல்ல. அப்புறம் கால் லிட்டர் பாலை காய்ச்சி ஆற வச்சு எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ இதை நம்ம எப்படி பாயாசமா செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ் பற்ற வச்சு பேன் வச்சாச்சு. பேன் சூடாயிடுச்சு. இப்போ இதுல நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் சேர்த்துட்டு இந்த முந்திரி பருப்பை முதல்ல வறுத்துடலாம். ரொம்ப வறுக்க தேவையில்லை, இந்த மாதிரி லைட்டா அந்த கலர் சேஞ்சஸ் ஆகவும் நம்ம எடுத்துடலாம். பாருங்க, இப்போ இந்த ஸ்டேஜ் வரவும் எடுத்துடலாம். அதான், இதுக்கு மேலே வச்சா ரொம்ப கருகிரும். ஸ்டவ் சிம்லேயே வச்சுக்கலாம். இப்போ நம்ம அவல் எடுத்து வச்சிருக்கோம்ல, இந்த அவலையும் இதுல போட்டு வறுத்துக்கலாங்க. கருகிராம கொஞ்சம் நல்லா அந்த பச்சை வாசம் போற அளவுக்கு வறுத்துக்கலாம். அவல் வந்து இந்த மாதிரி கட்டி அவலா எடுங்க. லேசான பேப்பர் மாதிரி இருக்கும்ல, அந்த அவலை வந்து எடுக்காதீங்க. அதுனா நம்ம வேக வைக்கும் போது கரைஞ்சிரும். இதுனா கரையாது. கலர் மாறாம இந்த மாதிரி அந்த ஸ்மெல் பாருங்க, அவல் ஸ்மெல் நல்லா வருது. இந்த மணம் நெய்யோட வறுக்கிறதுல அவல் மணம் வருது. இப்ப போதும். இந்த அளவுக்கு வறுத்ததுக்கு அப்புறம் இதை நம்ம ஒரு பிளேட்ல போட்டு ஆற வச்சுக்கலாம். உம் அவ்வளவுதாங்க. இதை நம்ம இப்ப ஆற வச்சுக்கலாம். இதே மாதிரி பாசி பருப்பையும் லைட்டா வறுத்துக்கலாம். பாசிப்பருப்பு வந்து ரொம்ப வறுக்க தேவையில்லை. இதுவும் லைட்டா கலர் மாறினா போதும். அந்த வறுக்கிற மணம் வந்து வரணும். அந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறம் வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. சிம்லே வச்சு வருங்க. இல்லைன்னா ஹை ஃப்ளேம்ல வச்சீங்கன்னா கருகிரும். ஸோ சிம்லே வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வறுத்தா போதும். பாருங்க, கலர் மாற ஆரம்பிச்சிருச்சு, மணமும் வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த பாசி பருப்பு மணம் இந்த அளவுக்கு வந்தா போதும். ஏன்னா பாயாசத்துக்கு நம்ம போடும்போது வறுக்காம போடக்கூடாது. வறுக்காம போட்டா பச்சை வாசம் வரும், அது அவ்வளோ டேஸ்டா இருக்காது. பருப்பை வறுத்து போட்டீங்கன்னா நல்லா டேஸ்டும் நல்லா இருக்கும், மணமும் நல்லா சூப்பரா இருக்கும்.
இதை வறுத்தாச்சு. இதுல நம்ம தண்ணி ஊற்றி பருப்பை ஃபர்ஸ்ட் வேக வச்சிடலாங்க. தண்ணி வந்து நல்ல தண்ணி ஊற்றுங்க, அப்பதான் பருப்பு சீக்கிரம் வேகும். ரொம்ப ஊற்ற வேணாம், பருப்பு வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு ஊற்றுனா போதும். இப்போ இந்த பருப்பு வேகட்டும். அவலும் கொஞ்சம் சூடு ஆறிடுச்சு. நம்ம அதுக்குள்ள இந்த வெல்லம் எடுத்து வச்சிருக்கோம்ல, வெல்லத்தை நம்ம தண்ணியில போட்டு கொதிக்க வச்சு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா தூசு மண் எல்லாம் இல்லாம நம்ம வடிகட்டி ஊத்துனோம்னா தூசு மண் இருந்தா நம்ம தனியா எடுத்துடலாம். அதனால நம்ம எப்பவுமே வெல்லத்தை வந்து நல்லா காய்ச்சி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். கால் கிலோ வெல்லம் எடுத்திருக்கேங்க. இதுல முங்குற அளவுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம், போதும். இந்த அளவு ஊற்றுனா போதும். இப்போ இதுவும் நல்லா கரையட்டும். அதுக்குள்ள நம்ம இந்த அவலை மிக்சி ஜாரில் போட்டு ஒன்று ரெண்டா நை நைஸாக அரைக்கக்கூடாது, ஒன்று ரெண்டா குருணை குருணையாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட ஏலக்காயும் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாங்க. ஏலக்காய் வந்து ஒரு மூணு ஏலக்காய் எடுத்துக்கிறேன், ரொம்பயும் வேண்டாம். இப்போ இது ரெண்டையும் நம்ம ஜாரில் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். மூணு ஏலக்காய் போட்டிருக்கிறேன். அப்புறம் இப்போ வறுத்து வச்ச அவல். ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது அவலை. அவல் வந்து ஒன்று ரெண்டாக அரைச்சா போதும். பாருங்க, அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி இருக்கணும். நம்ம எடுத்தோம்னா அப்படி குருணை குருணையா இருக்கணும், கொஞ்சம் அரைச்சும் அரைக்காம அந்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம அந்த பருப்போட சேர்த்து இதையும் போட்டுக்கலாங்க. தண்ணி தண்ணி சேர்த்துக்கலாம். அது ரெண்டும் நல்லா அந்த பாசி பருப்பு நம்ம போட்டிருக்கோம்ல, நல்லா வெந்து வரணும். அந்த அளவுக்கு வேக வச்சுக்கோங்க. இப்போ வெல்லம் கரைஞ்சிருச்சுங்க. பார்த்தீங்களா தூசி எவ்வளோ இருக்கு மேலே. ஸோ இதை வந்து நம்ம ஆற வச்சுக்கலாம். இப்போ பருப்பு வேகட்டும். வெந்ததுக்கு அப்புறம் நம்ம இந்த பருப்புல சேர்ப்போம். ஏன்னா பருப்பு வேகிறதுக்கு முன்னாடியே நம்ம இனிப்பு சேர்த்துட்டோம்னா பருப்பு வேகாது. அதனால பருப்பு ஓரளவுக்கு வெந்ததுக்கு அப்புறம் நம்ம அதை வடிகட்டி ஊத்திக்கலாம். ஓரளவுக்கு பாசி பருப்பும் அவலும் நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இந்த அளவுக்கு வந்தா போதும். இப்போ இதுல நம்ம வெல்லம் காய்ச்சி வச்சிருக்கோம்ல, இந்த தண்ணியை ஃபில்டர் பண்ணி ஊத்திக்கலாம். பருப்பு வந்து அப்பப்போ கிண்டி விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். ஏன்னா நம்ம அவலை அரைச்சி ஊற்றிருக்கோம் இல்லையா, அதனால பாருங்க பாருங்க எவ்வளோ தூசி இருக்கு. இப்போ இதோட நம்ம அந்த வறுத்து வச்ச முந்திரி பருப்பு இருக்க இருக்குல்ல, இதையும் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு எக்ஸ்ட்ராவா கொஞ்சமா நெய் தேவைன்னா ஊத்திக்கோங்க. கொஞ்சம் ஒரு ஸ்பூன் ஊத்துனா போதும், ரொம்ப வேண்டாம். ஏற்கனவே நம்ம முந்திரி பருப்பு வறுக்கிறதுக்கு நெய் ஊற்றிருந்தோம் இல்லையா, அதனால இதுல ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஊத்துனா போதும். பாருங்க எவ்வளவு நல்லா இருக்கு, பார்க்கவே சூப்பரா இருக்குல்ல. ரொம்பயும் மாவா வெந்துடக்கூடாது, நம்ம அந்த கடிச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். அந்த அளவுக்கு இருந்தா நல்லா இருக்கும். இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டுங்க. வெந்ததுக்கு அப்புறமா நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு அதுக்கப்புறமா நம்ம காய்ச்சி வச்ச பாலை ஊற்றணும். கொதிக்கும் போதே நம்ம பாலை ஊத்திட்டோம்னா பால் தெரிஞ்சிரும், அப்புறம் பாயாசம் நல்லா இருக்காது. அதனால இது நல்லா ஆற கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம பாலை ஊத்திக்கலாம். உம் பாருங்க இந்த அளவுக்கு வந்தா போதுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பார்க்கறதுக்கு நல்லா தண்ணியா தெரியுது. நம்ம பால் ஊத்தி ஆற வச்சிட்டோம்னா நல்லா குளு குளுன்னு இருக்கும். இது ஒரு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் இருந்தா போதும். அதுக்கப்புறம் நம்ம பாலை ஊத்தி மிக்ஸ் பண்ணிடலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜ் வரும்போது நம்ம பால் சேர்த்துக்கலாம். ஏன்னா இந்த ஸ்டேஜ்ல நம்ம பால் சேர்க்கும் போது இந்த பால் வந்து திரையாம இருக்கும், பாயாசமும் நல்லா இருக்கும். ஒரு சிலர் பாயாசத்துல பால் ஊத்தாம சாப்பிடுவாங்க. பாசிப்பருப்பு பாயாசத்துல பால் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதை அப்படியே சாப்பிட்டாலும் நல்லா தான் இருக்கும். இதுல நான் முந்திரி பருப்பு மட்டும்தாங்க சேர்த்திருக்கேன், கிஸ்மிஸ் பழம் சேர்க்கல. தேவை உங்களுக்கு தேவைன்னா நீங்க போட்டுக்கோங்க. பாருங்க பார்க்கவே எவ்வளவு சூப்பரா இருக்கு. இப்போ நம்ம இதை இந்த சூடோட எல்லாருக்கும் சர்வ் பண்ணலாம். சின்னவங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப பிடிக்கும். விசேஷ நாள்லாம் இது நீங்க இந்த பாயாசத்தை செஞ்சு பாருங்க. விசேஷம் அன்னைக்கு மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு எப்பெல்லாம் ஸ்வீட் சாப்பிடணும்னு தோணுதோ அப்பெல்லாம் இந்த பாயாசத்தை செஞ்சு பாருங்க. அவல் பாசிப்பருப்பு பாயாசம் சூடா இருக்கு, கொஞ்சம் ஆறட்டும். சுட சுட இருக்குங்க.
சூப்பரா இருக்குங்க. அவல் பருப்பு எல்லாமே, பாசிப்பருப்பு அவல் எல்லாம் நல்லா சூப்பரா வெந்திருக்கு. டேஸ்ட்டும் நல்லா இருக்கு, இனிப்பும் கரெக்டா இருக்கு. நூத்தம்பது கிராம் அவலுக்கு நூறு என்னம்மா இரு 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 நூத்த நூத்தி ஐம்பது கிராம் அவல், நூறு கிராம் பாசிப்பருப்பு. ஸோ இதுக்கு கால் கிலோ வெல்லம், கால் லிட்டரு பால், இதெல்லாம் சேர்த்து நீங்க ட்ரை பண்ணுங்க, சூப்பரா இருக்குங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு லைக் பண்ணிடுங்க. அப்புறம் நீங்கள் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மறுபடியும் அடுத்த வீடியோல இன்னொரு சூப்பரான ரெசிபியோட பார்க்கலாம். பாய்.